தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் மாநகராட்சி வரி வாக்கு செலுத்துபவர்கள் மற்றும் நுகர்வோர்கள் நலசங்கத்தின் சார்பாக ஆலோசனை கூட்டம். கடலூர் மாநகராட்சி வரி வாக்கு செலுத்துபவர்கள் மற்றும் நுகர்வோர்கள் நலசங்கத்தின் சார்பில் கடலூர் மாநகராட்சி மின்வாரியம், குடிமைப்பொருள் வழங்கல் துறை, வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறை ஆகிய அலுவலகங்களில் கொடுக்கப்பட்ட மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வருகிற ஜூன் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெறவுள்ளது. கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்திய சங்க நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் கடலூரில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சங்கத்தின் தலைவர் போஸ் ராமச்சந்திரன் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் முகுந்தன் முன்னிலை வகித்தார். பொருளாளர் தண்டபாணி வரவேற்புரையாற்றினார். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கடலூர் மாநகராட்சியா நகராட்சியா பதிலில்லை, கடலூர் மாநகராட்சியில் பாதாள சாக்கடை மற்றும் குடிநீர் இணைப்பு இல்லாதவர்களுக்கு இணைப்பு உள்ளதாக கணக்கிட்டு நோட்டீஸ் வழங்கி மன அழுத்தம் கொடுக்கும் மாநகராட்சியிடம் 3 ஆண்டு காலமாக மனு அளிக்கும் நடவடிக்கை இல்லை. வன்னியர்பாளையம் சாம்பசிவ நகர் குடிநீர் இணைப்பு பெற்று சேவை வரி கட்டியும் இன்று வரை குடிநீர் வழங்கவில்லை. சொத்து வரி, குடிநீர் வரி, பாதாள சாக்கடை வரி, தொழில் வரி, நிறுவன வரி ஆகியவைகளை உயர்த்தியும் செயல்பாடுகளில் நகராட்சியாக இருந்த காலத்தை விட மாநகராட்சியின் செயல்பாடு மிகவும் குறைவு. வீட்டு வரி மற்றும் சொத்து வரி குறைப்பு குழு போன்ற மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களை கொண்ட குழுக்கள் பல அமைத்தும் கடந்த 4 ஆண்டு காலமாக செயல்படாமல் இருப்பது குறித்தும், கடலூர் மாநகராட்சி கட்டமைப்பு மற்றும் அடிப்படை வசதி இல்லாமல் குறித்து, வரி வசூலில் வீட்டில் உரியவர் இல்லாத நேரத்தில் மகளிரிடம் அடாவடித்தனம் குறித்து, மின் வாரியத்தில் மக்கள் குறைகளுக்கும் கூட்டத்திற்கும் வரும் பொதுமக்களிடம் குறைகளை கேட்காமல் இரண்டாம் கட்ட அதிகாரிகள் ஏளனமாகவும் மற்றும் அலட்சிய போக்குடன் நடந்து கொள்வது குறித்தும், புதிய மின் இணைப்பு கொடுப்பதில் முறைகேடு, பொது பாதுகாப்பில் மின்துறை அலட்சிய போக்கும் குறிக்கும், குடிமை பொருள் புதிய அட்டை வழங்குவதில் காலதாமதம் மற்றும் முறைகேடுகள் குறித்தும், அனைத்து பொருட்களையும் ஒரே நேரத்தில் வழங்க வேண்டுதல் குறித்தும், வன்னியர்பாளையம் காமராஜர் நகர் மனை உரிமையாளர்களின் பொது பயன்பாட்டு இடத்தை தனியாருக்கு முறைகேடாக
அவங்கவுங்க குரூப்ல வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணுங்க. எல்லாம் ஷேர் பண்ணுங்க. அதுலயே ஒரு 1000 பேர் வருவாங்க. நீங்க நிறைய செய்யறீங்க சங்கத்தை தவிர. சங்கத்தை ஒன்று கூட வெளியிட மாட்டேன்றீங்க.
நீங்கள் அனுப்புறதா நான் அனுப்புவேன்.
பட்டா வழங்கியது குறித்தும்,
நீங்கள் அனுப்புறதா
சரி, நாங்கள் அனுப்புறதை நீங்கள் வெளியே எடுத்துட்டு அனுப்பணும்.
வருவாய்த்துறையால் ஆற்று புறம்போக்கை முறைகேடாக பட்டா
நீங்கள் அனுப்புறதா நான்
எல்லாருக்கும் இப்போ நான் வாட்ஸ்அப்பில்
வழங்கியது குறித்தும்,
தனியாக ஒன்று கிரியேட்
வச்சுருக்கேன்.
கடலூர்
பண்ணுறதில்ல.
எல்லாருக்கும் தயவு செய்து வாட்ஸ்அப் வச்சுருக்க எல்லாருக்கும் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா அதை ஃபார்வர்டு எல்லாருக்கும் அனுப்புங்க.
பெண்ணையாற்று புதிய மேம்பாலத்தில் விளக்குகள் பொருந்தாததும் குறித்தும் நடவடிக்கை எடுக்க கோரி கடலூரில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது.
அவங்க சங்கத்தில் இருக்காங்க, சங்கத்தில் இல்லை, அதை பற்றிலாம் நம்ம கவலை இல்லை.
இதுகுறித்து நிர்வாகிகள் இக்கூட்டத்தில் ஆலோசனை வழங்கினார்கள்.
சங்கத்தில் இருக்கிறாங்க இல்லை, அவங்க வேறு கட்சிக்காரங்க இல்லை, அவங்க திமுககாரு அப்படியெல்லாம் பார்க்க வேணாம்.
இறுதியில் செய்தி தொடர்பாளர் டாக்டர் தி ராஜமச்சேந்திர சோழன் நன்றி கூறினார்.
எல்லாருக்கும் அனுப்பணும். அவங்க யாரும் எதிரி இல்லை. இது வந்திருக்கல, குடிநீர் வரி அதிகமாக வந்திருக்குது, பாதாள சாக்கடை இல்லாத அதெல்லாம் கலெக்ட் பண்ணுங்க. அதெல்லாம் கலெக்ட் பண்ணி அன்றைக்கி ஜெராக்ஸ் எடுத்துருவாங்க. எல்லாரும் ஜெராக்ஸ், எல்லாரும் கையில் ஜெராக்ஸ் இருக்கும். ஒரு 10 காட்டணும். இந்த மாதிரி யார் யார் என்ன அதை மேடையில் காட்டினா தான் அது ஒரு ஈர்ப்பு இருக்கும் நமக்கு.